சார் வணக்கம் சார். சார், கொஞ்ச நாட்களாவே இந்த சீமானுடைய ஆடியோக்கள் ஒண்ணு ஒண்ணா வெளியாகி பரபரப்பை கிளப்புது. இப்போ ரீசெண்டா வெளியான ஆடியோ வந்து கட்சியினுடைய முக்கிய நிர்வாகி காளியம்மாள் அப்படின்னு ஒருத்தவங்க நிறைய இடத்துல சீமானுடைய மேடைகள்ல எல்லாம் பேசுவாங்க, பிரபலமானவங்க. அவங்கள போயிட்டு அந்த கொசுரெல்லாம் விரட்டிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சீமான் பேசினா ஒரு ஆடியோ பரபரப்பை கிளப்புது. எப்படி பாக்குறீங்க?
தெரியல. நான் ஏற்கனவே சொன்ன பிரபாகரனை பத்தி அவர் பேசிக்கிட்டே போக போக எனக்கு எப்போ அவர் மேல சந்தேகம் வந்ததுன்னா, பிரபாகரன் ஒரு முக்கியமான வேலையில எங்கேயோ இருக்கிறாரு. பன்னெண்டரை மணி ஆன போது அவருக்கு திடீர்னு, ஓ மணி பன்னெண்டரை ஆச்சு, சீமா பசி தாங்க மாட்டாயா, நம்ம போனாதான் அவன் சாப்பிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்னை சாப்பிட வச்சாருன்னு சொன்னபோது தான் எனக்கு டவுட் வர ஆரம்பிச்சு. இது எங்கேயோ அவர் வந்து ஒரு மனநிலை கொஞ்சம் சரியா இல்லைங்கிறது அப்பவே நான் சொன்னேன். அவர் மனநிலை கவலை அளிக்கிறது, அவங்க குடும்பத்தில் இருக்கோம் அதை கவனிக்கான்னு. இப்போ அதைத்தான் சொல்றேன். எலெக்ஷன் கமிஷனை பார்த்து தூணு துப்புறாரு, என்னென்னவோ பேசுறாரு. அவரால் அந்த தோல்வி அவரால் தாங்கிக்க முடியல, பெரிய அழுத்தத்தில் இருக்கிறார். அது அது யா காரணங்கள் உங்களுக்கே புரியும். ஏன்னா அந்த கட்சியை நம்பி அரசியல் நம்பி தான் அவருடைய வாழ்க்கையே இருக்குது. ஒரு சொகுசு வாழ்க்கை, ஒரு இம்போர்ட்டட் காரு, பங்களா அப்படின்ற ஒரு வாழ்க்கைக்கு போயிட்டாரு. இது ஒருவேளை இந்த அரசியல் இப்படியே நீடிச்சதுன்னா நம்ம அந்த வாழ்க்கையெல்லாம் போயிடுமோங்கிற பயம் அவருக்கு வந்துருச்சு. அதுல ஒரு மன அழுத்தத்தில் இருக்கிறார். அதனாலதான் போறவங்க வரவங்கெல்லாம் கடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. பேச்சுக்கள் சரியா இல்லை. அவங்க உறவுக்காரர்கள் பார்க்கணும், தயவு செய்து கவனிங்க. அது ஒரு இந்த இந்த தேர்தலில் இதெல்லாம் நடக்கிறது சகஜம், தாங்குங்க, இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு சைக்காட்ரிக் கவுன்சிலிங் கொடுத்தா பெட்டர்னு நினைக்கிறேன்.
ம்.
இது அந்த அந்த என்னுடைய இதுல எல்லாம் வாட்ஸ்அப்ல எல்லாம் தேவையில்லாம அதெல்லாம் வருது எனக்கு. நான் பார்க்கும்போது அதை என்ன பார்க்க வேண்டியதா இருக்குது, பார்க்கும்போது சங்கடமா இருக்கு. இன்னதுதான் பேசுறாருன்னு இல்லை, என்ன வேணாலும் பேசுறாரு, வாயில வந்ததெல்லாம் பேசுறாரு. எவன்டா அவன் என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, அது இதுங்கிறாரு. ஒரு காலத்துல அண்ணாமலை அது மாதிரி பேசிக்கிட்டு இருந்தார். அப்புறம் அவர் கொஞ்சம் என்ன என்ன ஆச்சுன்னு தெரியல, கொஞ்சம் கண்ட்ரோல் ஆயிடுச்சு அவருக்கு. ஏன்னா உங்க உங்களே கூப்பிடுவார் தெரியுமில்ல, யார் அந்த ஒரு நிருபர், வா ரூமுக்கு தனி வா வாம்பாரு. பழைய போலீஸ்காரர் நடப்புல அது மாதிரி. அதுக்கு அப்புறம் அது மாதிரி இவர் ஆரம்பிச்சிட்டார், வா ஒண்டிக்கு ஒண்டி வாங்குற மாதிரிலாம் போயிட்டா போக ஆரம்பிச்சிட்டார். தோல்வி அவரால் தாங்கிக்க முடியல. அவர் வந்து கொஞ்சம் மன அளவுல மனத்த அழுத்தம் அவருக்கு நிறையா இருக்குது. அதனுடைய விளைவு தான் அந்த மாதிரி பேச்சுக்கள்லாம். அதை வந்து சீரியஸாக எடுக்க வேணாம். ஏன்னா அந்த மாதிரி மன அழுத்தத்தில் இருக்கும்போது எந்த குற்றம் செஞ்சாலும் போலீஸ் அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க, கோர்ட்லையும் அது நிற்காது. மன அழுத்தத்தின் காரணமாக அவர் செஞ்சார் அப்படின்னு விடுதலை பண்ணிடுவாங்க. அந்த மன அழுத்தத்தில் அவர் இருக்கார். அதை வந்து அவங்க குடும்பம் கவனிக்கணும், என்னாச்சுன்னு பார்க்கணும், தைரியப்படுத்தி இது ஊக்கப்படுத்தினாக்கா மறுபடியும் ஏதாவது ஒரு காலத்தில் ஒரு அஞ்சாறு வருஷம் கழிச்சு மறுபடியும் வேற ஏதாவது பிரபாகரனுக்கு பதிலாக வேற ஏதாவது எங்கேயாவது நான் தான் எல்லாம் சொல்லி கொடுத்தேன்னு சொல்லிட்டு வரலாம்.
ம்
இப்போதைக்கு அவர் வந்து ஒரு நல்ல மனநல மருத்துவரை பார்க்கறது நல்லதுன்னு நினைக்கிறேன்.
ம் உங்கள்கிட்ட வரலாமா?
நான் மனநல மருத்துவர் இல்லை, ஆலோசனை சொல்லலாம்.
ம் நோயை கரெக்டா கண்டுபிடிச்சு சொல்றீங்களே.
ஆலோசனை இதுக்கு பெரிய கஷ்டமே இல்லைங்க. உங்களுக்கும் தெரியும், நீங்க சொல்றதுக்கு பயந்துட்டு பேசாம இருக்கிறீங்க. நான் சொல்றேன், அவ்வளவுதான். எல்லாத்துக்குமே தெரியும். அவர் ப்ரெஸ் மீட்டுக்கு போற அத்தனை பேத்துக்குமே தெரியும். அத்தனை பேரும் சொல்றாங்களே என்கிட்ட, சார் அவர் சரியில்லை சார் இருக்கிறாங்க. நான் வந்து என்னுடைய கருத்தை சொல்லலை. அந்த ப்ரெஸ் மீட்டுக்கு போயிட்டு வர்றவங்களாம் சொல்றாங்க, அவர் பேசுறதெல்லாம் பார்த்தா ஒரு மாதிரி இருக்கு சார், என்னன்னே தெரியல. நான் அவங்க கிட்ட சொன்னேன், கவுன்சிலிங் கூட்டு போக சொல்லுங்க, அவர் மனநலம் பாதிக்கப்பட்டிருக்காரு, அவர் கூட்டு போக சொல்லுங்க. ஏன்னா உங்க மாதிரி இவங்க சொல்றது தான். ப்ரெஸ் மீட்ல எல்லாம் ஒரு பேச்செல்லாம் பார்த்தா பாவமா இல்லை இருக்கு, கேமராவிலேயே காட்டுறாங்க,
ம்
நல்லாவே தெரியுது அவர் அழுத்தத்தில் இருந்தாரு.
ம் ம்
அதனால அவர் வந்து உடனடியா தன்னை கவனிச்சுக்கணும், தன்னுடைய ஆரோக்கியத்தை கவனிக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் அரசியல் பண்ணணும்.
காளியம்மாள்ன்றவங்க இப்ப சீமானுக்காக ரொம்ப கத்தி கத்தி பேசிக்கிட்டு இருந்தவங்க. அவங்களுக்கு அந்த கட்சியிலேயே ஒரு முக்கிய போராளின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்டவங்களா போயிட்டு இது மாதிரி கொசுறு பிசுறுன்னு.
அதனால தாங்க அதெல்லாம் தாங்க ஆரம்பம். மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் முதல்ல வந்து நெருக்கமா இருக்கவங்க கிட்ட தான் வம்புக்கு வருவாங்க. ஆனா அந்த நெருக்கமா இருக்கவங்களுக்கு அவன் மனநலம் பாதிக்கப்பட்டது ஏத்துக்க மாட்டாங்க. இப்போ என்னுடைய கல்லூரியில படிக்கும்போது ஹாஸ்டல்ல என்னுடைய ச மாணவர் பக்கத்து ரூம்காரர், ஒரு அருமையான மாணவர், அற்புதமான படிப்பாளி. நாங்கள் எங்கள் செட்டுலேயே நம்பர் ஒன் ஸ்டூடெண்ட், சேலஞ்ச் பண்ற பண்ணிட்டு படிக்கிற அளவுக்கு இருந்தது. ஏதோ அவங்க அவங்க குடும்பத்தில் மாற்றாந்தாய், அப்பா ரெண்டாம் கல்யாணம் பண்ணிட்டாரு, அம்மா இல்லை. அந்த பிரச்சனையில ஹாஸ்டல்ல வந்து படுத்த போது படுத்துக்கிட்ட போது ஹாஸ்டல்ல இருந்து அவர் காலேஜுக்கு போகும்போது வர்றவங்கெல்லாம் அவர் பேர்லாம் நான் சொல்ல விரும்பல, அந்த ஆள் இப்படி பண்றாருங்க, அந்த ஆள் இப்படி பண்றாருங்க. நாங்கள் அதை நம்ப மறுத்தது யாருன்னா நாங்கள் மூணு பேர், அவர் கூட ரூம்ல இருந்த மூணு பேர். நாங்கள் அதை ஏற்றுக்கவே இல்லை. நான் ரூம் நல்லா தான் இருக்காரு அப்படிங்கிறோம். அப்புறம் வந்து எங்கள் வைஸ் பிரின்சிபால் எங்களை கூப்பிட்டு அமிச்சார், ரூம்மேட் இல்லைடா நீங்கள்லாம் அப்படி. ஆமாடா, அவன் சரியா இல்லை, அவனை கொண்டு போய் நம்ம ஹாஸ்பிட்டலில் சைக்காட்ரி டிபார்ட்மெண்ட் கொண்டு போய் விட வேணாமா நீங்கன்னாரு. அவர் சொன்னப்புறம் தான் நாங்கள் அக்செப்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் தான் அவனுடைய செய்கைகள்லாம் பார்த்தாக்கா இவ்வளவு மனநலம் பாதிக்கப்பட்டு அவன் செஞ்சிருக்காங்கிறது அப்புறம் தான் தெரிஞ்சது எங்களுக்கு. ஏன் கடைசியா நம்பினது நாங்கள். பட் இங்க பாத்தீங்கன்னா நீங்க, ஆனா அந்த டைம்ல வந்து எங்களை தான் அவன் தாக்குறது கேட்கறது எல்லாமே நிறைய பிரச்சனைகள் பண்ணது எங்களுக்கு தான் பண்ணான். ஆனா அதெல்லாம் வந்து நாங்க மனநலம் பாதிக்கப்பட்டு செய்யறான்னு நாங்க நினைக்கல. ஏதோ காரணத்தினால நம்ம மேல கோச்சுக்கிட்டோம், இப்படிதான் எடுத்துக்கிட்டோம். மற்றவங்களாம் அவன் மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கான்னு சொல்லும்போது நாங்கள் அதை அக்செப்ட் பண்ணல. எங்க எங்களையே அடிக்க வந்த போது கூட நாங்கள் அக்செப்ட் பண்ணோம். எங்க வைஸ் பிரின்சிபால் சொன்னதுக்கு பிறகுதான் ஓ நாம தான் சரியா கணிக்க தவறிட்டோம். அதே மாதிரி தான் இப்ப நான் சொல்றேன், நீங்க எல்லாம் வந்து சொல்றதை வச்சு பார்க்கும்போது, அந்த பேச்சுக்களை பார்க்கும்போது இந்த விக்கிரவாண்டி தோல்வி அவரை பெரிய அளவுல பாதிச்சிருக்கு, பெரிய அளவுல பாதிச்சிருக்கு.
ம்.
ஏங்க இப்போ கண்டினியூஸா தேர்தல் நீங்க திருப்பி அதை சொல்லக்கூடாது, மனசு கஷ்டமா இருக்குது. ஒரு தடவை கூட டெபாசிட் வாங்குறீங்க, என்ன இப்படி ஒரு கட்சி எப்படி தாங்க நடத்த முடியும்? அவருக்கும் ஒரு சங்கடம் இருக்காதா? அதெல்லாம் யோசிக்கணும். அதெல்லாம் யோசிக்கும் போது அதெல்லாம் அழுத்தம், அந்த அழுத்தம் தாங்க முடியாம தான் இதுக்கு நீங்க வந்து அவரை உச்சி உச்சத்துல கொண்டு போய் நிக்க வச்சீங்க. மீடியா மீடியா அவர் கொடுத்த விளம்பரம் மாதிரி யாரு கொடுத்துருக்கீங்க? அந்த அளவுக்கு அவரை தூக்கி விட்டு ஒன்றும் நடக்கலையே. அதனாலதான் அவருக்கு அந்த இவ்வளவு பேர் தூக்கி விட்டு மக்கள் மத்தியில் நமக்கு இது இல்லையே. பாத்தீங்கன்னா அதே தான் வந்து ராம்தாஸ் அதே தான் சொல்றாரு, ஏன் என் மக்கள் என் பின்னால் வரமா இருக்கிறார்கள்? நீ உன்னை பத்தி யோசிச்சு பாரு, ஏன் வராம இருக்கிறாரு? ஒரு டாக்டர் சீமானாவது ஒரு ஏதோ ஒரு சினிமா இதை எடுத்ததா சொல்றாங்க, அவர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு எனக்கு ஒன்றும் தெரியாது. நீங்க ஒரு டாக்டர், காலேஜ் சீனியர், உங்க ஏன் வர்றேங்கிறத யோசிச்சு பாருங்க. இப்போ கண்டுபிடிக்க பெரிய கஷ்டம் அது.
ம்.
நாம தப்பே பண்ணல நினைச்சுக்கிட்டு இருந்தாக்கா அப்படித்தான் போகும். நாம செய்த தவறுகள் என்னங்கிறத நினைச்சா தான் நீங்க சரியாக முடியும். நான் தப்பே பண்ணல, நான் பண்ணதெல்லாம் ரைட்டுன்னு நினைச்சாக்கா உங்க பின்னாடி யாரும் வர மாட்டாங்க, அவ்வளவுதான்.
ம்.
தன்னை சீர்தூக்கி பார்க்கணும்.
ம்.
இதெல்லாம் அட்வைஸ் இல்லை, ஆலோசனைகள்.
ம்.
அறிவு சொ அறிவோடு நடந்துக்கன்னு சொல்றதுக்கு நான் ஆள் இல்லை. எனக்கு எனக்கு நான் எனக்கே தகுதி இல்லை சொல்றது.
ம்.
இதெல்லாம் ஆலோசனைகள். உங்கள் கல்லூரியில் உங்களுக்கு ஒரு வருஷம் ஜூனியராக படித்தவன் ஐயா, நீங்கள் எம்எம்சி, நான் ஸ்டான்லி, சந்திச்சதே கிடையாதுங்கிறது அது வேற. கல்லூரியில் அவர் படித்தபோது அவரை பற்றி அவருடைய கிளாஸ்மேட் சில பேர் என் கூட ஒர்க் பண்ணாங்க. அவங்க சொல்கிறாங்க படிக்கிற காலத்தில் அட்ரஸ் இல்லாத ஆள் இருப்பாங்க, அது வேற. படிக்கும்போது அவருக்கு அரசியல் நாட்டம் இல்லாமல் இருந்திருக்கலாம், அது வேற. இன்னைக்கு நம்ம சொல்றது என்னன்னாக்கா, நாம ஏன் நம்ம மக்கள் நம்ம பின்னாடி வர்ற மக்களை பார்த்து சத்தம் போடுறதுக்கு பதிலாக ஏன் நம்ம என்ன பண்ணலாம், ஏன் நம்ம நம்மளை புறக்கணிக்கிறதுக்கு என்ன காரணங்கிறத யோசிக்கிறது தான் நம்ம கொடுக்கக்கூடிய ஆலோசனை.
ம்.
தேவைப்பட்டா உங்களுடைய நடைமுறைகளை மாத்துங்க.
இல்ல, சீமான் என்ன புலம்புறாருன்னா, நான் ஏதாவது கொள்ளையடிச்சேனா, எதுவும் காசு வச்சு நான் ஓட்டு கேட்டேனா, காசு கொடுத்து ஓட்டு கேட்டேனா, ஏதாவது ஊழல் பண்ணனா, நான் எதுவுமே பண்ணலையே, எதுக்குடா என்ன திட்டுறீங்க அப்படின்றது.
பதவியில இருந்தா தான் அங்க ஊழல் பண்ண முடியும். பதவிக்கே வரலையே, அப்புறம் எங்கிறது ஊழல் பண்றது?
அதான் எதுவுமே நான் பண்ணலையே, எதுக்கு என்ன திட்டிட்டு?
அதைத்தான், அது எதுவுமே நீங்க பண்ணலங்கிறதா காரணமே. ஊழலாவது பண்ணிருங்க, அது கூட இல்லையே. இப்போ நீங்க எப்படி உள்ள வந்தீங்க?
அப்ப சீமானை பார்த்து பயமான்றாங்க.
பிரபாகரனை வச்சுட்டு தான் நீங்க கதை அளந்துக்கிட்டு வந்தீங்க. அது கெட்டிக்காரன் புழுகு எட்டு நாள்ல தெரிகிறது, எட்டு ம எட்டு மணி மணி நேரத்துல தெரிஞ்சு போச்சு உங்களுக்கு. ஓ, நீங்க பிரபாகரனையே பார்த்தது இல்லைங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு. அதுல உங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பு ஏற்பட்டுச்சு. பிரபாகரனுக்கு உங்களுக்கு தொடர்பு இல்லைங்கிறது நிரூபணம் ஆனதுக்கு பிறகுதான் உங்களுக்கு ஏற்பட்ட பெரிய பாதிப்பு அது. அதுக்கப்புறம் என்னென்னவோ பண்ணி பார்த்தீங்க, எதுலையும் நிக்கலையே. அதுக்கப்புறம் கலைஞரை பத்தி கேவலப்படுத்தி பேசி பார்த்தீங்க, அதை தான் நிற்கிதான்னு பார்த்தீங்க.
அதில் உங்களுக்கு கிடைச்சது வந்து தேர்தல் ஆணையத்தோட அங்கீகாரம்லாம் கிடைச்சது. அது பாஜக அவருடைய கருணை பார்வை உங்களுக்கு விழுந்தது. அதை தவிர வேற என்ன இருந்தது? ஒரு மழை வெள்ளம் வந்து சென்னை முழுகுதுங்க. அன்னைக்கு அவரும் அவருடைய கட்சிக்காரர் சேர்ந்துக்கிட்டு இதுக்கெல்லாம் காரணம் திமுகன்னுக்கிட்டு இருந்தாங்க. தமிழ்நாட்டினுடைய மூணாவது பெரிய கட்சின்னு மக்கள் ஒன்று பா இதை இப்போ தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு. அந்த கட்சி என்ன செஞ்சிருக்கணும்? நம்ம மக்கள் ம வெள்ளத்துல மூழ்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு நிவாரணம் கொடுக்கணும்னு சொல்லி அந்த நிவாரணம் கொடுக்கறத விட்டுட்டு இதுக்கு காரணம் திமுகன்னு எலெக்ஷனுக்கு ஓட்டு கேட்டாங்க, போயிட்டு வந்துட்டாங்க.
அவர்கிட்ட ஏது சார் பணம்? பணமே இல்லையா?
பணம் இல்லை, அட்லீஸ்ட் ஒரு ஆறுதல் சொல்லியிருக்கலாம். இல்லை, ஒரு மூணாவது பெரிய கட்சிங்க, மருத்துவ அணின்னு ஒண்ணு இருக்காது, அந்த மருத்துவர்களை கூட்டிட்டு போய் பார்த்துருக்கலாம். இல்லை, ஓ அவர் போகல, கப்பல்ல போனது இவர்
அதான் கப்பல்ல எல்லாம் போனாருங்களே சார் மழை மழை வெள்ளத்துல. அண்ணாமலையா?
அண்ணாமலை, அவர் தான் கணுக்கால் தே இவர் போகல.
இல்ல இவரும் போனார் சார்.
வேளச்சேரியில தானே இப்போ பெரிய அங்கதான் அவங்க அவருடைய ஆள் ஒருத்தர், அவர் தான் வந்து இதுக்கெல்லாம் காரணம் திமுக. இந்த மழை பெய்த இவ்வளவு பெரிதா மழை பெய்ததுக்கு திமுக தான் காரணம், இந்த வெள்ளம் வந்ததுக்கு திமுக தான் காரணம். அன்னைக்கு நீங்க தான் யாரோ வந்து கேட்டீங்க, நான் கேட்டேன் இந்த நேரத்துல மக்களுக்கு சேவை செய்யறதை விட்டுட்டு இதுக்கு காரணம்னு சொல்லிட்டு எனக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு. இதையும் வந்து தேர்தலுக்கு பயன்படுத்துறாரு, இதுதான் கட்சியான்னு கேட்டோம். அதுக்கப்புறம் தான் ஒரு ரெண்டு பேர்த்த கூட்டிகிட்டு போய் ஒரு ஆளுக்கு ஒரு பாக்கெட் அரிசி, கொஞ்சம் ரெண்டு பேர்த்துக்கு ஒரு பிஸ்கெட்டு இந்த மாதிரிலாம் கொடுத்துட்டு வந்தார். எந்த நேரத்துல எது பண்ணணும்னு அரசியல் தெரியாம உட்காந்துக்கிட்டு வெறுப்பு அரசியல் பண்ணிட்டு இருந்தா ஓடி போயிடலாம்னு நினைச்சா நடக்கிற காரியமா? இன்னைக்கு அவரை காப்பாத்திக்கிட்டு இருக்கிறது கலைஞர் தான். கலைஞர் பத்தி கேவலப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்காரு. அதுலதான் கொஞ்சம் கலைஞரை பிடிக்காதவங்க ரெண்டு மூணு பேர் அவர் பின்னாடி நிற்கிறாங்க. இல்லாட்டி போனா அவருக்கு என்ன இருக்குது, என்ன சப்போர்ட் இருக்குது?
ம்
நாம் தமிழர்னாரு, அவரே தமிழரானு எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
முதல்ல நாங்கெல்லாம் சில பேர் பேசிக்கிட்டு இருந்தோம், இன்னைக்கு அத்தனை பேர் கேட்கறாங்க. இவருக்கு தமிழ்நாட்டுக்கு என்ன சம்பந்தம்னு கேட்கறாங்க. சைமனுங்கிற பேரை ஏமாத்தி வச்சுக்கிட்ட சீமான்,
ம்
சைமன் வச்சாக்கா நாம தமிழன்னு சொல்ல மா சொல்ல மாட்டாங்க. மதம் தான் நீ மாறி இருக்கிற, தமிழங்கிறது நீ தமிழன் தானே, நீ கும்பிடுற கடவுள் தான் மாறி.
ம்
அது கூட தெரியாம அடிப்படை தெரியாம பேரை மாத்திக்கிட்டு போறேன்.
ம்
மற்றவங்களும் யாரா பேரை மாத்திக்கிட்டாங்களா?
சீமானுக்கும் காளியம்மாளுக்கும் என்ன சார் பிரச்சனையா இருக்கு?
அதான் அவங்கள தான் கேட்கணும், அவங்கள தான் கேட்கணும். இந்த காடியமா என்னத்துக்கு தனிப்பட்ட முறையில தாக்கி பேசுறாருங்க. கட்சிக்குள்ளார நடக்கிற ஒரு விஷயத்த கட்சிக்குள்ளாரில் பேசணும். அது வந்து இதுல வாய்ஸ் மெயிலில் போட்டு அதை அசிங்கப்படுத்தி மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் பின்தொடர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவருக்கு அபரிமிதமான விளம்பரம் கிடைக்க கிடைக்க பார்த்தாங்க. ஒண்ணுமில்லாத ஆளுக்கு இவ்வளவு தூக்கி விடுறாங்க மீடியாக்கள்னு தான் அவருக்கு எகேன்ஸ்டா வர ஆரம்பிச்சு. நீங்க கொடுத்த ஓவர் பில்டப்ல தான் அவருக்கு எகேன்ஸ்டா இன்னைக்கு எல்லாமே நடக்குது. காரணம் அதுதான். எதுக்கு எடுத்தாலும் சீமான் என்ன சார் சொல்றாரு அப்படின்னு கேட்பீங்க. எந்த சந்திரமண்டலத்துக்கு ராக்கெட் போட சீமான் என்ன சார் சொல்றாரு இப்படிதானே கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. அப்படி அபரிமிதமான பில்டப் கொடுத்தீங்க. இன்னைக்கு அதுக்கு நேர் எதிராக வருது. அப்ப அவருக்கு நீங்க எதுல திறந்து பார்த்தாலும் அவரை பத்தி கே ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்குது. இவ்வளோ வாய்ஸ் மெயில் ரெக்கார்டா எப்படி வந்தது? அவர் பழைய காலத்துல பேசுனதெல்லாம் அப்படியே போடுறாங்க. என்னென்ன பேசுறாருங்க? ஒரு சமாதியை பத்தி பேசும்போது அந்த பேச்செல்லாம் காது கொடுத்து கேட்கற மாதிரி இருந்ததா? நீங்களே சொல்லுங்க. எவ்வளவு கேவலமான வார்த்தைகள், எவ்வளவு கேவலம். அதனாலதான் சொல்றேன், அவர் வந்து மனநல மருத்துவர்கிட்ட காட்டுங்க. ஏன்னா அவங்க தான் அந்த மாதிரி போவாங்க. அந்த ஆரம்பத்துல அப்படிதான் அவர் கெட்ட கெட்ட வார்த்தையெல்லாம் பேசுவாங்க. அது மாதிரி இப்ப அவர் பேச்சுக்கள்லாம் அந்த மாதிரி தான் இருக்குது. கெட்ட கெட்ட வார்த்தையெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாரு. அன்னைக்கு பார்த்து ஷாக் ஆயிட்டாங்க. இவ்வளவு தூரத்துக்காக கேவலமா போவாங்க. அண்ணாமலை எடுத்து விட்ட ப்ளூ ஃபிலிம் கூட அதோட பெட்டர்னு பண்ற அளவுக்கு இருந்தது அந்த பேச்சுக்கள்.
ம்.
அதனாலதான் சொல்றேன், நீங்கெல்லாம் அவருக்கு பில்டப் கொடுத்த ஆட்கள் நீங்கெல்லாம் ஒருத்தர் போய் தயவு செய்து அவரை கூட்டிட்டு போங்க, மனநல மருத்துவர்கிட்ட போய் காட்டி அவரை சரி பண்ண பாருங்க.
அவர் நல்லா தெளிவா தானே சார் பேசுறாரு எல்லாத்தையும்.
அது அதான் இப்படி சொல்லிதாங்க அவ இந்த அளவுக்கு போயிருக்குது.
நல்லா தெளிவா பேசுறாரு.
அப்ப அந்த அந்த சமாதி பத்தி பேசுறது நீங்க அக்செப்ட் பண்றீங்க.
இல்ல அவர் நான் வேற அர்த்தத்துல சொல்ல இல்ல, படுத்து இருக்கிறத படுத்துதானே இருக்கேன் அவரு அப்படி சொல்றாரு.
இல்ல இல்ல அதை வந்து நீங்க அக்செப்ட் பண்றீங்க. எம்ஜிஆர் ரைட்டு ரைட்டு, அதை அப்படி அப்படிதான் எடுத்து அப்படிதான் எடுத்து அது ஒன்றும் தப்பே இல்லை. சொல்லுங்க, அது என்ன சொன்னாரு சொல்லுங்க, சொல்லுங்க பார்க்கலாம் என்ன சொன்னாரு சொல்ல. தப்பே இல்லைன்றீங்களா? சொல்லுங்களா, அவர் என்ன சொன்னாரு சொல்லுங்க. தப்பு இல்லை இல்லை, ஏன் சொல்றது கூச்சப்படுறீங்க? ஏன் பேச்சு வர மாட்டேங்குது? காப்பாற்ற பாக்குறீங்க? இப்படி இப்படி பண்ணி தான் அவர் போயிட்டு இருக்காரு. அப்படித்தான் போகும். மனநல நோயாளிகள், மனநல பாதிக்கப்பட்டவர்கள் அப்படித்தான் போவாங்க. உங்களை மாதிரி பக்கத்துல ரெண்டு பேர், அந்த அவரு எந்த கூட்டத்துல பார்த்தாலும் ஒரு ரெண்டு பேர் பின்னாடி நின்று இருப்பாங்க. அவர் சொல்றதுக்கெல்லாம் சிரிச்சுக்கிட்டு இருப்பானுங்க, சொல்றதுக்கெல்லாம் ஹாஹான்னுகிட்டு இருப்பானுங்க. அந்த மாதிரி ஆட்களை பக்கத்துல வச்சுக்கிட்டாக்க அப்படித்தான் போவோம். அதான் அன்னைக்கு அப்படித்தான் பேசுறாரு. அதை பார்த்து அப்படியே இதை விட கேவலமா தலைவர்களை கேவலமா பேச முடியாது. அது என்னங்க அதுல பேசிட்டாருன்னு நீங்க கேட்குறீங்க. அப்புறம் உங்க மாதிரி ஆளுங்க இருக்கும், அவர் அப்படித்தான் பேசுவார்.
இல்ல அது அதுக்கு அவர் ஒரு விளக்கம் சொல்றாருன்னு கேட்டேன்.
என்ன அது ஏன் விளக்கம் வருது?
அவர் பேசுனது சரியா தப்பான்னு நான் சொல்ல, அவரு அவருக்கு அதுக்கு ஒரு விளக்கம் சொல்றாருன்னு.
அவ இது இருபத்தி மூணாம் புலிகேசில சொன்னேன், நீ ஒரு மா மாமா மன்னன் அப்படின்லாம் சொல்லிட்டு போ, நீ ஒரு இந்த இவன் கே கேனையன்றெல்லாம் சொல்லிட்டு அந்த புலவர் அப்புறம் விளக்கம் கொடுப்பார். அது மாதிரி பேசுறத பேசிட்டு விளக்கம் கொடுக்குறது என்ன இருக்கு
ம்.
அரசியல்? அதெல்லாம் ஜாக்கிரதையா இருக்கு.
சார், சீமான் அவர்கள் இன்னும் ஒரு ஒரு பெண் நெறியாளர் கூட பேசின அந்த ஒரு ஆடியோ வெளியாயிருக்கு. சவுக்கு சங்கர் அவர்களுக்கும் அதை வச்சு பேசின ஆடியோ, அதை எப்படி பாக்குறீங்க? ரொம்ப புலம்புறாரு.
இதெல்லாம் தாங்க நான் சொல்றேன்.
இதெல்லாம் தான் அவருடைய மன அழுத்தத்தின் காரணமாக அவர் வந்து எதேதோ பேச ஆரம்பிச்சிட்டாரு. வாயில் வந்தோன்னா பேச ஆரம்பிச்சிட்டாரு. அதைத்தான் நான் சொல்றேன், நீங்கெல்லாம் அவருக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க, தயவு செய்து அவங்க குடும்பத்துல போய் சொல்லி அவரை வந்து ஒரு பார்க்க சொல்லுங்க. ஒரு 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 மாசம் ரெஸ்ட் எடுக்க சொல்லுங்க. இப்போ ஒன்றும் சமீபத்தில் ஒன்றும் தேர்தல் தேர்தல் எதுவுமே இல்லை. ஒரு மாசம் அவர் வந்து கொஞ்சம் தன்னை பரிசோதிச்சுக்கிட்டாருன்னா நல்லது. இல்லாட்டி போனா ஆரம்ப கட்டத்துல இருக்காரு, நல்லா தெரியுது. ஒரு டாக்டர் தான் நான் சொல்றேன்.
உம்
அப்படித்தான் அவங்க அப்படித்தான் ஆரம்பிப்பாங்க, கெட்ட கெட்ட வார்த்தைகளை பேச.
இன்னொரு அவர் அவரை நம்புறவங்களெல்லாம் ஏமாத்துறாங்க. யாரோ போன் பண்ண போன்ல நம்பி பேசுறாரு, அதை எடுத்து விட்டுறாங்க. நம்பிக்கை துரோகத்தெல்லாம் எப்படி பாக்குறீங்க? அவருக்கு நடக்கிற நம்பிக்கை துரோகம்.
இப்ப அதுதான் இப்போ வந்து ராதாரவி என்னை பற்றி தான் சொன்னாரு. அதுக்கப்புறம் நான் என்னை திருத்திக்கிட்டேன். நீ ஒரு நண்பன்ற முறையில் நான் பல விஷயங்கள் நாங்கள் சொல்கிறோம், அதை வந்து மீடியாவில் சொல்லுவியான்னு கேட்டார். அது ஒரு சரியான பாயிண்ட். அதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நம்பிதாங்க நீங்க எல்லாம் பேசுறீங்க. என்கிட்ட எவ்வளோ என்னுடைய நோயாளிகளை பத்தி நான் யார்கிட்டயுமே பேச முடியாது. அன்னைக்கு கூட ஒரு நெப்போலியன் மகனை பத்தி கேட்டபோது அந்த டீட்டெயில் நம்ம பேசக்கூடாது. ஏன்னா அந்த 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 பதிவுகளை வந்து அந்த நோயாளி பார்த்தாருன்னா அவர் கதி என்ன ஆகும்? ஒன்றும் இல்லைங்க. செரிப்ரோ வாஸ்குலர் இன்சஃபிஷியன்சின்னு ஒரு கண்டிஷன் இருக்குது. செரிப்ரோ வாஸ்குலர் இன்சஃபிஷியன்சினாக்கா மூளைக்கு போகிற ரத்த ரத்த அளவு குறையுது, அதனால இந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறதுக்கு அதுக்கு என்ன என்ன காரணம் அப்படின்னு கேட்டாக்கா, செரிப்ரோ வாஸ்குலர், செரிப்ரோனா மூளை, வாஸ்குலர்னா ரத்த குழாய், இன்சஃபிஷியன்சின்னு இப்போ சரியா போதுமான அளவு ரத்தம் அங்கே போகவில்லை அப்படிங்கிறது. இதை வந்து ஒரு பெரிய அதிகாரி ஒருத்தர் வந்து ஜிஹெச்ல படுத்திருந்த போது என்னை கேட்டபோது நான் சொன்னேன், செரிப்ரோ வாஸ்குலர் இன்சஃபிஷியன்சினா மூளைக்கு போகிற ரத்தம் குறைஞ்சிருக்குதுன்னு அர்த்தங்கன்னு. அதுக்கான விளக்கத்தை தான் நான் கொடுத்தேன். பெரிய ஆஃபீஸர் காலையில் ஹாஸ்பிட்டலுக்கு போன உடனே என்னை கூட்டிகிட்டு போய் அங்கே நிற்க வச்சுட்டாங்க. நிற்க வச்சுட்டு டீன் கீன் எல்லாம் நின்ட்டாங்க. இது என்ன சொன்னா, இதெல்லாம் அதுக்கு அர்த்தம் கேட்டாங்க, நான் அர்த்தம் தான் சொன்னேன். அவர் பார்த்தா பேயறிஞ்ச மாதிரி உட்காந்துருக்காரு. அவர் எப்படி உட்காந்துருக்காரு போய் பார்த்தா, என் மூளைக்கு ரத்தமே போகலன்னு சொல்லிட்டீங்களே, அந்த டாக்டர் சொல்லிட்டாரு, நீங்க எல்லாம் போய் பேசிட்டீங்க, அந்த ஆள் தான் உண்மையை சொல்லியிருக்கான்னு என் மேலே திருப்பிட்டாரு. அப்புறம் தான் அப்புறம் அவர்கிட்ட உட்காந்து இது எல்லாத்துக்கும் வர்றதுங்க, இது ஒன்றும் பிரச்சனையே கிடையாதுன்னு கடைசியில் நியூரோ சர்ஜனும் நியூரோ பிசிஷியனும் மூளை சம்மந்தப்பட்ட டாக்டர்கள் பார்க்க வேண்டிய விஷயத்த செக்ஸாலஜிஸ்டான நான் போய் பேச வேண்டியதா போய் அவரை சரிப்படுத்தி வீட்டுக்கு அனுப்பிச்சேன். சரியாயிட்டார், ஒரே நாள் சரியாயிட்டாருங்கிறது வேற விஷயம். அது பெரிய அல்லோல கல்லோலப்பட்டுடுச்சு. அப்புறம் தான் சொன்னாங்க, அசிஸ்டன்ட் சர்ஜன் ஆகிற நீ எப்படி பத்திரிகை பேட்டி கொடுத்த? நான் பேட்டியே கொடுக்கல சார், அதுக்கு என்னன்னு கேட்டாங்க, மருத்துவ ரீதியாக தான் நான் பேசுறேன் சார். ஒன்று அப்புறம் ஜூனியர் மோஸ்ட் காலேஜில் அதுக்காக தான் இப்ப சொல்றேன், இதெல்லாம் நாங்க பா பார்த்து பார்த்த அளவுல அவருடைய சமீப கால நடவடிக்கைகள் பிரபாகரனை பத்தி பேசும்போது எனக்கு அந்த சந்தேகம் வந்து சந்தேகம் வந்து அப்புறம் கொஞ்சம் சரி ஆயிட்டார். அப்போ இப்போ பிரபா பிரபாகரனை பத்தி அவர் எங்கேயும் பேசுறதை நிறுத்திட்டார். இப்போ இப்போ வந்து இந்த விக்கிரவாண்டி தேர்தலுக்கு பிறகு அவருடைய போக்கே சரியா இல்லை. தூங்குறாரு, வாங்குறாரு, என்ன என்ன பேசுறாருன்னு தெரியல. கட்சிக்குள்ள இருக்கவங்களே கேவலப்படுத்திக்கிட்டு இருக்காரு. அதெல்லாம் தான் ஆரம்பம். மனநிலை பாதிப்புக்கு முன்னாடி இதெல்லாம் தான் ஆரம்பம். அதனால தயவு செய்து உடனடியாக அவரை கூட்டிட்டு போய் காட்டுங்க. ஏன்னா நீங்கெல்லாம் அவருடைய நண்பர்கள்ங்கிறதுனால நான் சொல்றேன்.
ம் சீமானை கண்டு பலர் பயப்படுறாங்க போல. யூடியூப்ல அது மாதிரி பேசுறாங்க அப்படி இப்படின்றாரு. இன்னொன்னு திமுகவும் அப்பப்ப ஒரு ஆதரவாளர்கள் மேல கேஸ் எல்லாம் போடுது. சீமானை கண்டு ரொம்ப பயமாகுது.
சீமான் மேல எத்தனை கேஸ் போட்டிருக்குங்க? ஒரு கேஸ் சொல்லுங்க. ஏங்க சும்மா ஏற்றி விட்றீங்க? அவரை கண்டு பயப்படுறாங்க. அவர் யார் சட்டம் பண்ணலங்கிறது தான் உண்மை. உங்களை தவிர வேற யார் சட்டம் பண்றாங்க? யூடியூப்காரர்கள் தாங்க அவரை இது பண்ணிட்டு இருக்காங்க. அவர் யார் சட்டம் பண்றாங்க? சட்டம் பண்ணியிருந்தா ஏன் டெபாசிட் போகுது? ரெண்டு பேர் தான், ஒன்று யூடியூப்பு, இன்னொன்று எலெக்ஷன் கமிஷன். இது ரெண்டு பேரும் வச்சுக்கிட்டு தான் அவர் ஓட்டிக்கிட்டு இருக்காரு. வேற என்ன அவருக்கு இருக்குது?
ம்
என்ன என்ன ஒரு பெரிய போராட்டம் நடத்தி அப்படியே மக்கள் லட்சக்கணக்கில் திரண்டு போய் வந்து அப்படியே திமுக அப்படியே நடுங்கி போச்சு. சொல்லுங்கண்ணா, கொடுத்தீங்களா ஒரு ஸ்டேட்மெண்ட் இப்போ நடுங்கிறாங்கன்னு? என்ன பெரிய போராட்டம் மக்கள் மக்களுக்காக நடத்தி அப்படியே மாநிலமே ஸ்தம்பிச்சு போச்சு. சொல்லுங்க, சொல்லுங்களேன். ஒரு சாதனை ஒன்று பண்ணியிருக்காரு, அதை அக்செப்ட் பண்ணலாம். மொத்த இலக்கத்தில் வாங்குவார் ஓட்டு, இந்த தடவை ரெண்டு இலக்கத்தில் வாங்கியிருக்காரு, பத்தாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காரு. அது ஒரு சாதனை. அந்த சாதனைக்கு அவர் பாராட்டு. அதான் நான் சொன்னேன். விக்கிரவாண்டி தேர்தலில் வந்து எதிர்கட்சிகளே இல்லாத அளவுக்கு வாக்குகளை வாங்கிவிட்டாங்கிறத திமுகவுக்கு பாராட்டுன்னு சொல்லியாச்சு. பாஜக கூட்டணிக்கு வந்து டெபாசிட் வாங்கிடுச்சு. அதுவே கட்சி வளர்ந்ததுக்கு அடையாளம் இல்லை. பாமகங்கிற ஒரு கட்சியை நிறுத்தி தான் வாங்கினாங்கிறது வேற விஷயம். இருந்தாலும் டெபாசிட் பாஜக கூட்டணியில இருந்து ஒரு கட்சி டெபாசிட் வாங்கினதுங்கிறது அவங்களுக்கு ஒரு பெரிய சாதனை தானே. அந்த சாதனைக்கு அவர்களுக்கு வாழ்த்து சொன்னேன். சீமானுக்கு வாழ்த்து சொன்னேன். பத்தாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கிற, டபுள் டிஜிட் வாங்கியிருக்கிற, உனக்கு வாழ்த்து. இதுக்கு மேல என்னங்க வேண்டியிருக்குது? படிப்படியாக வந்திருக்காருல்ல, இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணாலும் டெபாசிட் வாங்கிடலாம், ட்ரை பண்ணோம்.
ம்
ஆனால் அதுக்குள்ளார ம மனசை நான் சரிப்படுத்திக்கணும். முதல்ல வந்து உடலை கவனிங்க, மனசை கவனிங்க. அதுதான் இப்போ உங்களுக்கு டாக்டருங்கிற முறையில் நான் கொடுக்கக்கூடிய ஆலோசனை அதுதான். முதல்ல மனநல மருத்துவரை பாருங்க. உங்கள் பேச்சுக்கள் சமீப காலமாக ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.